அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப்புக்கு மரண அடி விழுந்திருக்குது நண்பர்களே. ஆடாத ஆட்டம் ஆடின ட்ரம்ப்புக்கு அவங்க நாட்டு ஃபெடரல் கோர்ட் நீதிமன்றம் மரண அடி கொடுத்திருக்குது. ட்ரம்ப் பிற நாடுகளின் மீது விதிச்சிருக்கிற இந்த இம்போர்ட் டாரிஃப்ஸ் இருக்குது இல்லையா, டியூட்டி இருக்குது இல்லையா, அது சட்டப்படி நியாயம் இல்லை, செல்லாது அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கி இருக்குது. இந்த படு எக்ஸ்ப்ளோசிவான முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. இரண்டாவதாக நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னாக்க, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜப்பான் பயணம் சென்றிருக்கார் இல்லையா, அவருடைய அந்த பயணத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. அது மட்டும் இல்ல, பல ஒப்பந்தங்கள்ல பாரத பிரதமர் கையெழுத்தும் இட்டிருக்கிறாரு. இந்த மிக முக்கியமான இரண்டு விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம் நண்பர்களே. வாங்க, அதற்கு முன்பாக நீங்க நம்ம சேனலுக்கு முதல் முறையா வந்திருக்கிறீங்க அப்படின்னாக்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க நண்பர்களே. தட்டாம போயிடாதீங்க. ஏன்னா அதை தட்டிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் தெரியுது பாருங்க, அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நாம் போடுகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். நீங்களும் லேட்டஸ்ட் நியூஸோட அப்டேட்டடாக இருக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோவுக்கு போகலாம். நண்பர்களே, ட்ரம்ப் உலகத்திலேயே தான் தான் பெரிய புத்திசாலி, தான் தான் ஆல் பவர்ஃபுல் அப்படிங்கிற நினப்புல உலக நாடுகள் அனைத்தின் மீதும் இம்போர்ட் டியூட்டியை போட்டிருக்கிறார் இல்லையா. உலக நாடுகளுடைய பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யறாங்க இல்லையா, அந்த பொருட்களுக்கு ட்ரம்ப் வந்து டியூட்டியை போட்டாரு. அதிகப்படியான டியூட்டி, அதுல பத்து பர்சன்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஐம்பது சதவீதம் வரைக்கும் டியூட்டி போட்டிருக்கிறாரு. இதுல ஆக அதிகமாக இருக்கிறது யாருக்குன்னா இந்தியா ஒண்ணு, பிரேசில் ஒண்ணு நண்பர்களே. இந்த இரண்டு நாடுகளுக்கு தான் ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரியை போட்டு நம்ம ஏற்றுமதியாளர்களுடைய பொழப்புல மண்ணள்ளி போட்டிருக்கிறாரு ட்ரம்ப். அமெரிக்காவுடைய சட்டம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கொண்டு வரப்பட்ட International Emergency Economic Powers Act அப்படிங்கிறதான் அது, ஐஇஇபிஏ அப்படிங்கிற சட்டம் அது. அந்த சட்டம் வந்து அந்த நாட்டு அதிபருக்கு, அமெரிக்காவுடைய அந்த சட்டம் அமெரிக்க அதிபருக்கு சில பிரத்யேகமான பவர்களை கொடுத்திருக்குது. அதுல என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்க நாட்டுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா பொருளாதார எமர்ஜென்சின்னு தெளிவாகவே சொல்லுது. அப்படி ஒரு எமர்ஜென்சி வந்தாக்க அந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த அதிபர் சில நடவடிக்கைகளை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அந்த சட்டத்தின் படிதான் ட்ரம்ப் வந்து நான் இந்த இறக்குமதி வரிகளை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சாரு.
அவருக்கு அந்த சட்டத்தின்படி அந்த பவரே கிடையாது. பிற நாட்டு பொருட்களின் மீது இறக்குமதி வரி விதிக்கிறதுக்கோ அல்லது அமெரிக்க பிரஜைகளின் மீது கூடுதல் வரியை விதிப்பதற்கோ பிரசிடென்ட்டுக்கு இதுல அதிகாரமே இல்லை அப்படின்னு அந்த நாட்டுடைய ஃபெடரல் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு நண்பர்களே. இது வந்து ட்ரம்ப்புடைய நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்திருக்கிறதோடு இல்லாம மிகப்பெரிய செட்பேக்காக, பின்னடைவாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லணும். இதனால இந்தியாவின் மீது போட்டிருக்காரு இல்லையா இந்த ஐம்பது சதவீதம் வரி, இதனுடைய நிலை என்ன, இதெல்லாம் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டுருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா துரதிருஷ்டவசமாக அது இல்லை நண்பர்களே. கோர்ட் வந்து பிரசிடென்ட்டுக்கு இந்த அதிகாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலுமே கூட இதை நிறுத்தவில்லை, தடை செய்யவில்லை அப்படிங்கிறதா உண்மை. மாறாக கோர்ட் வந்து ட்ரம்ப்புக்கு இதை சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றதுக்கு அவகாசம் கொடுத்திருக்குது. உடனடியாக தாங்க அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புடைய தரப்பு சொல்லியிருக்கிறாங்க. இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வரல, அதனால இந்த வரிகள் தொடரும் அப்படின்னாலுமே கூட இது ட்ரம்ப்புடைய நிர்வாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதப்படுது. ஏன் அப்படின்னா இன்னும் கூட பல நாடுகள் ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க, ட்ரேடு நெகோசியேஷன், வர்த்தக பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் போது இனிமேல் பிற நாடுகள் இப்பொழுது இருக்கிற மாதிரி பயப்பட மாட்டாங்க அப்படிங்கறதான் உண்மை. ஏன்னா ட்ரம்ப்புக்கே இதை போடுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு கோர்ட்டு சொல்லிருச்சு. இது வந்து முதல் கோர்ட்டில், இது இரண்டாவது கோர்ட்டு, கீழமை கோர்ட்டும் இதை முதல்ல சொல்லியிருந்தது, இப்பொழுது ஃபெடரல் கோர்ட்டு சொல்லியிருக்குது. ட்ரம்ப்புக்கு இந்த அதிகாரமே இல்லைன்னே தெளிவாகவே இந்த கோர்ட்டு சொல்லிருச்சு. அதனால பிற நாடுகள் இனிமேல் ட்ரம்ப்பை கண்டு பயந்து கொண்டு பழைய மாதிரி நெகோசியேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து நம்மளுடைய காதுகளுக்கு எட்டுகிற செய்தியாக இருக்குது. அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ளாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. உச்ச நீதிமன்றமும் ட்ரம்ப்புக்கு இந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு தான் தீர்ப்பு சொல்லும் அப்படின்னு தான் வல்லுநர்கள், அமெரிக்காவுடைய சட்ட வல்லுநர்கள் பலரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதற்குள்ள எவ்வளவு ஆட முடியுமோ ஆடி பார்த்துடுவாரு ட்ரம்ப்பு அப்படிங்கிறதான் உண்மை. அதே சமயத்தில் ட்ரம்ப்புக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த ஒரு பலம், ஒரு மாரல் பலம் இருக்குது இல்லையா, அந்த பலம் இனிமேல் நெகோசியேஷன்ல தென்படாது அப்படின்னு தான் வல்லுநர்கள் சொல்றாங்க. இதனால இந்தியாவுடனான அவருடைய அப்ரோச் மென்மையடையுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்க அதற்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. ஏன்னா கடந்த இரண்டு மூன்று தினங்களாக பார்க்கிறோம், அமெரிக்கா வந்து இந்த பேட் காப் குட் காப் ருட்டீனை கையில் எடுத்திருக்கிறதா பார்க்கிறோம். போலீஸ்காரங்க ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு திருட்டு கேஸ்ன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளா திருட்டு கேஸு, இவன் தான் திருடி இருக்கிறான் அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தர் ஒருத்தரை பிடிச்சிட்டு வராங்கன்னா அவனை அடி அடின்னு அடிச்சு கூட உண்மை வரலைன்னு வச்சுக்கோமே, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்க, ஒரு போலீஸ்காரரோ ஒரு சிலரோ பயங்கரமா அடி பின்னி எடுத்தாங்க இல்லையா, அதுல கூட அசையாம உட்கார்ந்துருப்பான் அந்த கல்லுளி மங்கன். ஆனா அதற்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்கெல்லாம் வெளியில போன பிறகு கொஞ்சம் கேப் விட்டு அடுத்த போலீஸ்காரரோ ஒருத்தரோ ரெண்டு பேரோ உள்ள வருவாங்க. வந்து டீ சாப்பிட்றியா, பிரியாணி வாங்கி தரட்டுமா, ஏய் ஏன்டா இப்படி இருக்கிற சொல்லிடுறா அப்படின்னு நேரடியாக சொல்ல அப்படின்னு மென்மையான ஒரு அப்ரோச்சை எடுப்பாங்க. நான் பார்த்துக்கிறேன், உனக்கு ஒன்றும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன், அவர் அப்படித்தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பார், உனக்கு தெரிஞ்சா சொல்லு, இல்லைனாலாம் பிரச்சனை இல்லை, நீ செஞ்சிருந்தீங்கன்னா கூட உனக்கு ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்மையான அப்ரோச்சை அந்த போலீஸ்காரர் கையில் எடுப்பார். இதுக்கு பேர் தான் குட் காப் பேட் காப் அப்படிங்கிற அப்ரோச்சு. அதே அப்ரோச்சை இந்தியாவிடம் கையில் எடுத்திருக்குது அமெரிக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். ட்ரம்ப்புடைய நிர்வாகத்தில் இருக்கிற பெரும்பாலானோர் இந்தியாவை கடுமையாக விமர்சிக்கிறாங்க, பீட்டர் நவாரோவை போல. ஆனால் அதே சமயத்தில் ட்ரம்ப்புடைய வேறு சில முக்கியமான அதிகாரிகள் கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடித்து வர்றதை நாம பார்க்க முடியுது. குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து டெம்பரரி தான், கூடிய சீக்கிரம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்று சுமூகமான உறவுகள், பழையபடி நல்ல உறவுகள் ஏற்படும், கவலைப்படாதீங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த குட் காப் பேட் காப் அப்ரோச்சையெல்லாம் அமெரிக்கா கையில் எடுத்திருக்கிறத வச்சு பார்த்தோம் அப்படின்னா தற்போதையத்துக்கு ட்ரம்ப் அடங்க மாட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு லாங் டேர்ம் பிளானை கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. இது நம்மளுடைய இரண்டாவது செய்திக்கு கொண்டு போய் விடுது நம்மளைய. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜப்பான் பயணிச்சிருக்கிறார் இல்லையா, அவருடைய இந்த ஜப்பான் பயணம் ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக ஜப்பான் பயணிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த முறை அவர் பல முக்கியமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். மிக முக்கியமாக நம்மளுடைய ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளரேஷன் திட்டம் இருக்குது இல்லையா, அந்த திட்டத்துக்கு ஜப்பானோடு இணைந்து இந்தியா செயல்படுவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. அது வந்து மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுது. ககன்யான் திட்டத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக வரும் அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. அதே போல இந்தியா வந்து நிலவுக்கு ராக்கெட் அனுப்புச்சு இல்லையா, அதனுடைய அடுத்த ஃபேஸ்லையும் ஜப்பானுடைய கோஆபரேஷனை நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இப்பொழுது இந்தியா வந்து செமிகண்டக்டர் நிறுவனங்களை இந்தியாவுக்கு கொண்டு வரணும், அந்த டெக்னாலஜியை நாம் அக்வயர் பண்ணணும்னு மிக தீவிரமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடவடிக்கை எடுத்து வரார் இல்லையா. அதற்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட் கொடுக்கும் விதமாக நேற்றைய தினம் ஜப்பானோடு இந்த செமிகண்டக்டர் டெக்னாலஜி தொடர்பாக சில ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நேற்று ஜப்பானுடைய பிரதமரோடு சேர்ந்து புல்லட் ட்ரெயின்ல பயணித்தாரு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஜப்பானுடைய செண்டாய் அப்படிங்கிற நகரத்துல இருக்கிற ஒரு செமிகண்டக்டர் ஆலையை இருவரும் சென்று சுற்றி பார்த்தாங்க. அந்த ஆலையை சுற்றி பார்த்த பிறகு இந்தியாவோடு செமிகண்டக்டர் டெக்னாலஜியில தாங்க கோஆபரேட் பண்ண போறோம், அதற்கான ஒப்பந்தத்துல நாங்க கையெழுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜப்பானுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டுமல்ல, டிஃபென்ஸ் கோஆபரேஷன் மற்றும் இந்தியாவுடைய இந்திய ஜப்பான் உறவுகளை ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பாக உயர்த்தி அதை பலப்படுத்தும் விதமாகவும் சில ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திருக்கிறாங்க. இத்தனை பேசினாங்களே, குவாட் அமைப்பை பற்றி பேசினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு கிடைத்த தகவலின்படி இல்லை நண்பர்களே. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்படி பிரச்சனை நிலவுதோ அதே போலதான் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும். ஜப்பானை மிரட்டி பணிய வச்சு கையெழுத்து வாங்கிட்டாரு ட்ரம்ப் அப்படின்னு ஜப்பானுடைய மக்கள் அந்த அரசின் மீது கடும் கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர்கள் இப்பொழுது சொல்லுகிறது எல்லாமே சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா, இந்திய பிரதமர் மோடியை பார்த்து ஜப்பான் பிரதமர் பாடம் கற்றுக்கொள்ள வேணும், இந்தியா எப்படி துணிந்து நிக்குது பாருங்க, ஆனால் ஜப்பானோ பயந்து நடுங்கிட்டு போய் உடனடியாக கையெழுத்து போட்டுட்டு வந்துருச்சு. அதுவும் எப்படி, ஜப்பான் பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள போறதுக்கு பதினஞ்சு சதவீதம் வரி, ஆனா அமெரிக்க பொருட்கள் ஜப்பானுக்கு வந்தா ஜீரோ வரி, வரியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்துல ஜப்பானியர்கள் கையெழுத்திட்டதை அந்த நாட்டு மக்கள் ரசிக்கவில்லை. அது மட்டும் இல்ல, ட்ரம்ப் கிட்ட பேசும்போது ஜப்பான் வந்து என்ன சொல்லி இருக்குதுன்னா, அடுத்த சில வருடங்களுக்குள்ளாக அமெரிக்காவில் ஜப்பான் வந்து நானூத்தி ஐம்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர், நல்லா கேட்டுக்கோங்க, மில்லியன் அல்ல பில்லியன் அமெரிக்கன் டாலர் அங்க முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஜப்பான் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்குது. ஆனால் இது வந்து ஜப்பானுடைய மக்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்றாங்க. அதனால தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜப்பான் சென்று இறங்கினார் இல்லையா, அன்றைக்கு அதே நாள்ல ஜப்பானுடைய இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்துற குழு ஜப்பான்ல இருந்து கிளம்பி அமெரிக்கா போறதாக இருந்தது. எதற்கு? இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. ஆனால் ஜப்பானுடைய மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக ஜப்பான் வந்து அந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தி வச்சிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல ட்ரம்ப் பயங்கர கடுப்பாய் ஜப்பானையும் பேசு பேசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறார் இப்போ அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது நண்பர்களே. இதனால இந்தியாவும் ஜப்பானும் ஒரே கப்பல்ல தான் பயணிக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. அதனால தான் இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து பல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அவர்கள் ஒப்பந்தமிட்டிருக்கிறாங்க.
ஜப்பானுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு நாளைக்கு China கிளம்புறாரு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஸ்கோ உச்சி மாநாட்டில் கலந்துக்க போறார் நண்பர்களே. அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா ரஷ்ய அதிபரும் வராரு, ஜி ஜின்பிங் அங்கே இருப்பார், பிரதமர் மோடியும் போறாரு. மீண்டும் ரஷ்யா India China ஆக்சிஸ் பலப்படுது அப்படின்னு தான் உலகமே இப்பொழுது பேசுது. இதை கண்டு ட்ரம்ப்பே கொஞ்சம் ஆடி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா அப்படிங்கிறது நாளைக்கு நாளானிக்கு நடக்கிற விஷயங்களை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.